ஓம் நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீட சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாருடே கோலாசுர பயங்கரி சர்வபாவ அரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்காரம் நேயர்களே, FTP Tamil channel நேயர்களுக்கும் FTP பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற மாசம் வந்து ஆடி மாசம். ஆடி மாசத்துல நமக்கு வந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்கு ஆடி மாசத்துல, அதை தவிர ஆடி மாசத்துல என்ன பண்ணினா குடும்பத்துக்கு நல்லது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஆடி மாசம்ங்கிறது யாருக்கு ரொம்ப உகந்ததுன்னு நான் சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாசம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்மனுக்கு உகந்த மாசம். இந்த ஆடி மாசத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு மெயினா பார்த்தோம் அப்படின்னா, தட்சிணாயன காலம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இந்த ஆடி மாசம். ஓகேங்களா? இந்த ஆடி மாசத்துல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, சூரியன் வந்து கடகராசியில வந்து டிராவல் பண்ணுவார் இந்த ஆடி மாசத்துல. அதாவது சூரியன் யாரு? சிவன். சூரியன் வந்து சந்திரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய, அதாவது பார்வதியோட இடம் சொல்லக்கூடிய, அந்த சந்திரனோட இடம் சொல்லக்கூடிய கடகராசியில வந்து சூரியன் வந்து டிராவல் பண்ணுவார். அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, இந்த சந்திரனோட சக்திங்கிறது வந்து இந்த ஆடி மாசத்துல வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் வந்து அம்மனோட பவருங்கிறது இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஓங்கி இருக்கும் அம்மனோட பவர். அப்போ இந்த ஆடி மாசத்துல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆடி செவ்வாய் வருது, ஆடி வெள்ளி வருது, ஆடி ஞாயிற்றுக்கிழமை வருது, ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் தான் நம்ம பண்ணணும். என்ன அப்படின்னா, வீட்டை வந்து சுத்தபத்தமா வச்சுக்கணும். இந்த ஆடி மாசத்துல அதை தான் நம்ம மெயினா செய்யணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி செவ்வாய்க்கிழமை என்ன, அதாவது ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாம வந்து வீட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு, நம்ம பூஜை இடம் சொல்லிட்டு ஒரு இடம் வச்சிருப்போம். அந்த பூஜை இடத்துல நம்மளால முடிஞ்ச கோலங்கள், நமக்கு தெரிந்த கோலங்களை நம்ம வந்து தொடச்சிட்டு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு கோலத்தை போடணும் மெயினா. அதுக்கு முதல் நாளே, அதாவது ஆடி செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னா திங்கக்கிழமையே நம்ம என்ன பண்ணணும், அந்த விளக்கெல்லாம் எடுத்து நல்லா வந்து அந்த விளக்கெல்லாம் தேய்ச்சி நல்லா சுத்தம் பண்ணி நீட்டா வச்சுக்கணும். இந்த கோலங்கள் போட்டுட்டு ஆடி செவ்வாய்க்கிழமைனாக்கா கோலங்கள் போட்டுட்டு அதுக்கு மேல அந்த விளக்கை வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி, எண்ணெய் இல்லை நெய் தீபம் எது வேணாலும் ஏற்றலாம். ஏத்திட்டு புஷ்பங்களால வந்து படங்களுக்கு வந்து நல்லா அலங்காரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி மாசத்துல குபேரலட்சுமி பூஜை பண்ணுங்கோ, இல்ல வீட்டுல மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கோ. வெறுமை பண்ணக்கூடாது. அதாவது குபேரலட்சுமி பூஜையா இருக்கட்டும், மகாலட்சுமி பூஜையா இருக்கட்டும், என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா 108 ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சுங்க. வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா 101 ரூபா காயின் எல்லார் வீட்லயுமே இருக்கும். அதை கொஞ்சம் வந்து நம்ம சிரமப்பட்டு அந்த 108 ஒரு ரூபா காயினை தனியா ஒரு டப்பால சேகரிச்சு வச்சுட்டு ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி தை செவ்வாய்க்கிழமை, தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த குபேரலட்சுமி பூஜையோ இல்ல மகாலட்சுமி பூஜையோ பண்ணும் போத அந்த ஒரு ரூபா காயின்ல ஒரு பக்கத்துல நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் இது ரெண்டுத்தையும் எல்லா காயின்லயும் கொஞ்சம் பொறுமையா வைக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும், பூஜையை முடிக்க லேட் ஆகும், இருந்தாலும் நம்ம வந்து ஆத்மார்த்தமா பண்ணணும். எல்லா ஒரு ரூபா காயின்லயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை தனியா ஒரு தட்டுல எடுத்து வச்சுங்க. வச்சுன்ட்டு குபேரலட்சுமியோட அஷ்டோத்திர புக்கை கையில வச்சுன்ட்டு அந்த ஒரு ரூபா காயினோட சேர்த்து கொஞ்சோண்டு புஷ்பத்தை எடுத்து தட்டுல, அதுக்குன்னு தனி தட்டை வந்து அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுங்கோ. ஒரு ஒரு அஷ்டோத்திரம் சொல்ல சொல்ல அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லும் போதே அந்த புஷ்பத்தோட சேர்ந்து அந்த காயினை வந்து அதுல போட்டுட்டு வாங்க, தட்டுல போட்டுட்டு வாங்க. 108 காயின் கரெக்டா அந்த 108 அஷ்டோத்திரம் முடியும் போதே எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு நெய்வேத்தியமா வந்து அன்னைக்கு பூஜையை நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் எது வேணாலும் வைக்கலாம். வெறும் சாதம் வைக்கலாம், மேல கொஞ்சம் பருப்பு வைக்கலாம், இல்லையா பிரசாதமா வந்து உங்களால முடிஞ்சதுன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம், கேசரி வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். மகாலட்சுமி பூஜைக்கோ சரி, குபேரலட்சுமி பூஜைக்கோ சரி, அஷ்டோத்திரம் இதை நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாம பண்ணிட்டு வாங்க. இது வெறும் ஆடி மாசம் மாத்திரம் கிடையாது, தை மாசம் மாத்திரம் கிடையாது. எல்லா செவ்வாய்க்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நீங்க மகாலட்சுமி பூஜை குபேரலட்சுமி பூஜை வீட்டுல பண்ணிட்டு வாங்கோ. நிச்சயமா சொல்றேன், உங்களோட பேங்க் பேலன்ஸ்ல இருந்து உங்களோட பர்ஸோட என்ன சொல்லுவாங்க மதிப்புல இருந்து எல்லாமே ஜாஸ்தியா இருக்கும். இது வந்து அனுபவபூர்வமா நிறைய பேர் பண்ணி சக்சஸ் ஆயிருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமா சொல்றேன், இந்த பூஜை பண்ணுறதோட பவர் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பூஜை பண்ண பண்ண குடும்பத்துல செல்வ செழிப்போட நிம்மதி எல்லாம் நல்லபடியா இருக்கும். அதை தவிர மகாலட்சுமி பூஜை குபேரலட்சுமி பூஜை வீட்டுல பண்ண பண்ண மாங்கல்ய பாக்கியம்ங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும். கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இந்த ஆடி மாசத்துல பண்ணதுனால என்ன ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அம்மனுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம். இந்த ஆடி மாசத்துல வெறுமை வந்து இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு மாத்திரம் உகந்த மாசம் சொல்லக்கூடாது. இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நடக்கும். ஆடி அமாவாசை வருது, ஆடி பூரம் வருது, ஆடி பெருக்கு வருது. ஓகேங்களா? இது எல்லாமே அம்மனுக்கு உகந்த தினங்கள். அதை தவிர இந்த ஆடி மாசத்துல அம்மனுக்கு நம்ம கோயிலுக்கு போறோம்னா சும்மா போகாம நம்ம கையால ஒரு 27 எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு மாலையா தொடுத்து அம்மனுக்கு வந்து சாத்திட்டு வாங்கோ. நிச்சயமா சொல்றேன், உங்களோட வேண்டுதல் உங்களோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் அந்த அம்மன் வந்து நல்லபடியா நிறைவேற்றி வைப்பா. ஏன்னா இந்த ஆடி மாசத்துல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியனோட அந்த சக்திங்கிறது வந்து மேலோங்கி இருக்கும்.
அதனால இந்த ஆடி மாசத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகள் வந்து புதுசா வந்து அவங்க ஏதாவது பயிரிட போறாங்க அப்படின்னா அதை வந்து ஆடி மாசத்துல இருந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. காரணம் ஏன் அப்படின்னா ஆடி மாசத்துல இந்த சூரிய கதிரோட அந்த இதுங்கிறது உக்ரம்ங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா எப்பவுமே எந்த ஒரு பயிருக்கா இருந்தாலும் சூரிய ஒளிங்கிறது மஸ்ட். அதனால இந்த சூரியனுக்கு உகந்த மாசம்ங்கிறது வந்து இந்த மாசம் கடகராசிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆடி மாசம். அப்படிங்கும் போத இந்த சூரியனுக்கு உகந்த மாசம்ங்கிற இந்த ஆடி மாசத்தை தான் வந்து விவசாயிகள் வந்து தங்களுக்கு உகந்த மாசமா வந்து பயன்படுத்திப்பாங்க. First thing. ரெண்டாவது, ஆடி மாசத்துல அந்த காத்துங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும், மாசற்ற காத்து இருக்கும். First thing. ரெண்டாவது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல. வேப்பலை கொழுந்துங்கிறது சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். ஓகே, வீட்லயே நம்ம பண்ணலாம். வேப்பிலையை வாங்கி வச்சு நல்லா அரைச்சு அந்த கொழுந்து ரொம்ப கசப்பா இருக்கும், நம்மளால அதை சாப்பிட முடியாது. அதை கொஞ்சம் லேகிய மாதிரி எடுத்து வாயில போட்டு நீங்க பிரசாதமா நீங்க சாப்பிட்டு பாருங்க. ஆடி மாசத்துல டெய்லி நீங்க சாப்பிட்டு பாருங்க, எழுதி வச்சுங்க. வயிறு சம்பந்தம், வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் உபாதைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இவ்வளவு மகத்துவம் வந்து அந்த ஆடி மாசத்துல இருக்கு. அதை தவிர இந்த ஆடி மாசத்துல வந்து நிறைய பேர் வந்து தீ மிதிப்பாங்க, அழகு குத்திப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோவில்ல வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாமே நடக்கும். அவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, விரதம் இருந்து பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா ஒரு 21 நாள் விரதம் இருந்து, ஆடி மாசம் வரப்போறதுன்னு தெரியும், அதுக்கு முன்னாடியில இருந்து 21 நாளோ இல்ல ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாளோ விரதம் இருந்து நீங்க அந்த மஞ்சள் இல்ல காவி உடை அணிந்து நீங்க அந்த வந்து உடம்புல வந்து அம்மனோட இதெல்லாம் வந்து வேப்பிலையெல்லாம் போட்டுண்டு நீங்க வந்து அந்த தீ மிதிச்சு பாருங்க, உங்களோட கோரிக்கைகள் எல்லாமே நல்லபடியா நிவர்த்தி ஆகும். இதுதான் வந்து நிறைய பேரும் வந்து பண்ணக்கூடிய விஷயம். நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எல்லா கோயில்லையும் பாத்தீங்க அப்படின்னா அந்த தீ மிதிக்கிற விஷயம் வைபவங்கிறது ரொம்ப கிராண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, அதை ஒரு என்டர்டைன்மெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாதீங்க. அதை வந்து பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆத்மார்த்தமா நமக்கு நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா கூழ் வார்க்கிறது, கூழ் பாத்தீங்க அப்படின்னா வீட்டு வாசல்ல வச்சு கூழ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுல வந்து நிறைய கொடுங்க வரவங்களுக்கு. நாங்க கூழ் மாத்திரம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஆடி மாசத்துல அன்னதானம் பண்ணலாம், அவ்வளவு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை தவிர வந்து இந்த உதவிக்கரம் சொல்லிட்டு வரக்கூடியவங்களுக்கு நிறைய செய்யலாம் அந்த ஆடி மாசத்துல. மெயினான விஷயம் என்னன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமான காலகட்டம், பித்ருக்களுக்கு உகந்த காலகட்டம் இந்த ஆடி அமாவாசை. அப்படிங்கும் போது ஆடி அமாவாசை தவறாம வந்து நீங்க திதி தர்ப்பணம் நீங்க கட்டாயமா கொடுக்கணும். வீட்டுல நிறைய பேர் நினைப்பாங்க, சார் நான் வீட்டுல வந்து யார் இறந்து போயிருக்காங்களோ அவங்க முன்னாடி வந்து படையலா போட்டுட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு நாங்க சாமி கும்பிடுவோம். அப்படிலாம் கும்பிடலாம், உங்க மன திருப்திக்காக வேணா நீங்க கும்பிடலாமே தவிர அது நீங்க திதி கொடுத்ததுல கணக்குல வரவே வராது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, எல்லாத்துக்கும் மந்திரங்கள் சொல்லிட்டு உண்டு. அந்தந்த மந்திரங்களை சொல்லி நம்ம பண்ணணும்.
அது தவிர இதுல நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இந்த இடத்துல நீங்க சிக்கனத்தை பார்க்காதீங்க. இந்த ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷமான அமாவாசை, பித்ருக்களுக்கு ரொம்ப விசேஷமான அமாவாசை. அப்படிங்கும் போது அந்த ஆடி அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதி தர்ப்பணங்களை வந்து தவறாம கொடுங்க. பக்கத்துல கோயில் இருக்கா, குளம் இருக்கா, அங்க போய் கொடுங்க. இல்லையா வீட்டுக்கு ஐயரை வர வச்சு கொடுங்க. அக்கம் பக்கத்துல உங்களுக்கு யார் கான்டாக்ட் பண்றாங்க, கோயில் பூசாரி இருக்காங்க, யார் இருக்காங்க, வீட்டுக்கு யார் வந்து பண்ணி கொடுப்பாங்களோ அவங்கள வீட்டுக்கு வர வச்சு ஆடி அமாவாசை கொடுங்க. தவறாம அந்த ஐயர் வரார், வீட்டுக்கு வரார், பண்ணி வைக்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு கேட்க போறாரு? 500 ரூபா கேட்பார், இல்ல 750 ரூபா கேட்பாரு. எவ்வளவு கேட்கிறாரு சந்தோஷமா கொடுங்க. மனசார கொடுக்கக்கூடிய விஷயம்தான் உங்களுக்கு எல்லா பலனையும் தரும். அதை மாத்திரம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க நினைச்சுக்கலாம் பித்திருக்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கணும்னு கொஞ்சோண்டு அரிசி வைப்பான், அது கூட ரேஷன் கடையில வாங்கின அரிசி வைப்பான். தயவு செய்து ரேஷன் கடையில வாங்கின அரிசி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கவே கூடாது சார். நல்ல அரிசியா இப்ப உங்க வீட்டுல நீங்க ஒருத்தர் சாப்பிட போறீங்க அப்படின்னா நல்ல அரிசி சமையல் பண்ணி தானங்க சாப்பிடுவீங்க. அப்படி பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்கும் போத அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. அந்த தவறை பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. ஓகேங்களா? அதை மாத்திரம் முதல்ல புரிஞ்சுங்க. நல்ல அரிசி எவ்வளவு ஆக போகுது? ஒரு கிலோ 60 ரூபா ஆகுமா? ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு காய்கறி எது வேணுமோ வாங்கி கொடுத்து சந்தோஷமா செய்யுங்க, நிறைவா செய்யுங்க. ஏன்னா நிறைவா நீங்க செஞ்சீங்களா மாத்திரம்தான் உங்களுக்கு அந்த பித்ருக்களோட ஆசீர்வாதம்ங்கிறது நல்லபடியா கிடைச்சு அந்த வருஷம் ஃபுல்லா உங்களோட பேங்க் பேலன்ஸுங்கிறது நல்லபடியா இருக்கும், மனசுல நிம்மதி நல்லபடியா இருக்கும், வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. இதை மாத்திரம் நீங்க பண்ணி பாருங்க, சக்சஸ் தான். அதுவும் இந்த ஆடி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம். அம்மனுக்கு முடிஞ்சது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாம அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க கையால விளக்கேத்துங்கோ. வீட்டுல வந்து தவறாம அம்மனோட ஸ்லோகங்களை படிங்கோ. முடிஞ்சதுன்னா வீட்டை வந்து காத்தாலமும் சாயங்காலமும் வீட்டுல வந்து சுத்தபத்தமா வச்சுங்கோ. காத்தாலும் சாயங்காலம் மறக்காம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாம வீட்டுல வந்து விளக்கேத்துங்கோ. விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க. நிச்சயமா சொல்றேன், அம்மனோட ஆசீர்வாதம்ங்கிறது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்ததோட நிறுத்திக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப நல்ல விஷயம். அதோட நிறுத்திக்காதீங்க, உங்களோட கமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்ட்டு. அதனால வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல நிறைய பயனுள்ள விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். அது இருந்தாலும் ஏதாவது சின்ன குறைகள் இருந்தால் மன்னிச்சுங்கோ. ஓகேங்களா? நன்றி நேயர்களே, வணக்கம்.